நண்பரே, நமது உடல் நலனுக்கு சிறந்த ஒன்றாக இருக்கும் ஒரு கைப்பிடி கொய்யா இலைகள் குறித்து இன்று பார்க்கலாம். கொய்யா பழம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பழ வகை என்று நமக்குத் தெரியும். கொய்யா இலைகளை நாம் பெரிதாக கண்டுகொள்ள மாட்டோம். ஆனால் கொய்யா இலைகளில் ஏராளமான நன்மைகள் கொட்டிக் கிடக்கின்றன. இதன் மகத்துவம் தெரிந்தால் கொய்யா இலைகளை எங்கு பார்த்தாலும் விடமாட்டீர்கள். அப்படி என்னதான் நன்மைகள் கொட்டி கிடக்குன்னு வாங்க பார்த்திடலாம். கொய்யா இலைகளில் antibacterial, antimicrobial, anti inflammatory பண்புகள் உள்ளிட்ட ஏராளமான பண்புகள் நிறைந்தது இருக்கின்றன. நீரிழிவு நோயாளிகள் முதல் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் இந்த இலையை எடுத்துக்கொள்ளலாம். அதேபோல சரும ஆரோக்கியம், தலைமுடி வளர்ச்சிக்கு என பலவிதங்களில் இந்த கொய்யா இலைகளை எடுத்துக்கொள்ளலாம். எந்த பிரச்சனைக்கு எப்படி சாப்பிட்டால் முழு பயனும் கிடைக்கும் என்று இங்கு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. கொய்யா பழத்திற்கு இணையான அளவு ஊட்டச்சத்துக்கள் கொய்யா இலைகளிலும் உண்டு. வைட்டமின்கள். கொய்யா இலைகளில் வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி ஆகிய இரண்டு வைட்டமின்களும் அதிக அளவில் இருக்கின்றன. மினரல்கள். மினரல்களைப் பொறுத்தவரையில் இரும்புச்சத்து உள்ளிட்டவை இருக்கின்றன. முக்கியமான பொட்டாசியம் அதிக அளவில் இருக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், ஆற்றல் வாய்ந்த ஃப்ளவனாய்டுகள், டேனின்கள் உள்ளிட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் கொய்யா இலையில் அதிகமாக இருக்கின்றன. கொய்யா இலைகள் எடுத்துக்கொள்வதால் கிடைக்கும் நன்மைகள்: நோயெதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும் தன்மை கொண்டது. நோயெதிர்ப்பு மண்டலம் பலமாக இருப்பதால் நோய்த் தொற்றக்கள் ஏற்படாமலும் நோய்களில் இருந்து பாதுகாக்கவும் செய்யும். ஜீரணமண்டல ஆரோக்கியம் மேம்பட கொய்யா இலை. கொய்யா இலைகளில் ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் அதிகமாக இருக்கின்றன. இவை குடலில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்கள் மற்றும் நுண்கிருமிகளை அழிக்கும். அதேபோல குடலில் ஜீரணத்தை தூண்டுவதற்குத் தேவையான என்சைம்களும் குடல் பாக்டீரியாக்களையும் தூண்டி ஜீரண ஆற்றலை மேம்படுத்தும். இது மலத்தை இறுகவிடாமல் தடுத்து மலமிளக்கியாக செயல்படும். அதனால மலச்சிக்கல் பிரச்சனையும் தீரும். உடல் எடையை குறைக்கும் கொய்யா இலை. கொய்யா இலைகள் உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கச் செய்து உடல் எடையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க உதவி செய்யும். அதிகப்படியான கலோரிகளை எரிக்க உதவி செய்து உடல் எடையை குறைக்க உதவி செய்கிறது. நீரிழிவை கட்டுப்படுத்தும் கொய்யா இலை. நீரிழிவு நோயாளிகளுக்கு உடலில் மிகச்சிறந்த மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது கொய்யா இலை. இரத்த குளுக்கோஸ் அளவை சமன் செய்து உடலில் இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்காமல் கட்டுப்படுத்தும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் கொய்யா இலை. கொய்யா இலைகள் இரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்டிராலை குறைத்து நல்ல கொலஸ்டிராலை அதிகரிக்கச் செய்யும். இது கார்டியோவாஸ்குலர் நோய்கள் வராமல் தடுக்க உதவி செய்யும். புற்றுநோய் ஆபத்தை குறைக்கும் கொய்யா இலைகள். கொய்யா இலைகளில் ஃப்ளவனாய்டுகள் உள்ளிட்ட ஆற்றல் வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்திருக்கின்றன. இவை உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை எதிர்த்துப் போராடும் ஆற்றல் கொண்டவை. அவை புற்றுநோய செல்களையும் தாக்கி அழிக்கும் தன்மையை பெற்றிருக்கின்றன. கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் கொய்யா இலை. கொய்யா இலைகளில் அதிக அளவில் இருக்கும் வைட்டமின்களில் ஒன்று வைட்டமின் ஏ. இந்த வைட்டமின் ஏ தான் கண்களுக்கான வைட்டமின் என்று சொல்லலாம். அதனால்தான் இதை கரோட்டின் என்று அழைக்கிறோம்.
கொய்யா இலையை உணவில் சேர்த்துக் கொள்ளும்போது கண் பார்வையை கூர்மையாக்கும். மன அழுத்தம் குறைக்கும் கொய்யா இலை. கொய்யா இலைகள மன அழுத்தத்தை குறைக்கும் தன்மை கொண்டவை. இந்த கொய்யா இலைகளை எடுத்துக்கொள்ளும் போது கார்டிசோல் உள்ளிட்ட ஹார்மோன் உற்பத்தியை கட்டுப்படுத்தி மன அழுத்தம் ஏற்படுவதை தடுக்கிறது. மாதவிடாய் வலியை குறைக்கும் கொய்யா இலை. மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு உண்டாகும் வயிற்றுப் பிடிப்புகள், கடுமையான உடல் வலி மற்றும் வயிற்று வலி ஆகியவற்றை குறைக்கும் தன்மை கொய்யா இலைக்கு உண்டு. இதை டீயாக எடுத்துக் கொள்ளும்போது வலி குறைந்து இதம் தரும். சருமம் மற்றும் தலைமுடிக்கு கொய்யா இலைகள் செய்யும் நன்மைகள். சருமம் இளமையாக. கொய்யா இலைகளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்தில் ஏற்படும் சுருக்கங்கள், நுண்கோடுகள் ஆகியவற்றை குறைத்து சருமத்தை இளமையாக மாற்றும். தலைமுடி வளர்ச்சிக்கு. தலைமுடியை மிக அற்புதமாக வளரச் செய்வதற்கு கொய்யா இலை உதவி செய்யும். தலைமுடியின் அடர்த்தி அதிகமாகும். அதேபோல இளநரையை மாற்றி கருமையாக மாற்றும் தன்மை கொய்யா இலைக்கு உண்டு. கொய்யா இலைகளை எப்படியெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம்? கொய்யா இலைகளை பல விதங்களில் பயன்படுத்தலாம். கொய்யா இலை டீ. கொய்யா இலைகளை கிரீன் டீ போல செய்து குடிக்கலாம். அதற்கு ஃப்ரெஷ் இலைகளையோ அல்லது பொடிகளையோ பயன்படுத்தலாம். கொய்யா பேஸ்ட். ஃப்ரெஷ்ஷான கொய்யா இலைகளை பேஸ்டாக அரைத்து சரும பிரச்சினைகள் உள்ள இடத்தில் அப்ளை செய்யலாம். சருமத்துக்கு கொய்யா இலைகளை நீரில் கொதிக்க வைத்து ஸ்கின் டோனராகவும் அல்லது இலைகளை அரைத்து தேன் கலந்து முகத்தில் பேஸ்பேக்காக அப்ளை செய்து 15 நிமிடங்களில் கழுவிக்கொள்ளலாம். தலைமுடிக்கு கொய்யா இலைகளை நீரில் கொதிக்க வைத்து அதை சீரம் போல பயன்படுத்தலாம். பொடியை தயிரில் கலந்தும் ஹேர்பேக்காக போடலாம். மென்று சாப்பிடலாம். பல் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவர்கள் கொய்யா இலைகளை நன்கு மென்று அதன் சாறை விழுங்கி வர பல் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சமையலில் டீயாக மட்டுமின்றி கொய்யா இலைகளை சமையலிலும் பயன்படுத்த முடியும். பிஞ்சு தளிரான கொய்யா இலைகளை பறித்து துவையலாக அரைத்துச் சாப்பிட்டு வரலாம். கொய்யா இலை டீயை ஒரு நாளைக்கு 2 கப் அளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு மேல் எடுத்துக்கொள்வதை தவிர்க்கலாம். கொய்யா இலைகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளும்போது சில பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். அவை குமட்டல் மற்றும் கடும் வயிற்று வலி. சென்சிட்டிவ் சருமம் உள்ளவர்களுக்கு சரும எரிச்சல் ஏற்படலாம். அதிகமாக எடுக்கும்போது அதுவே மலச்சிக்கல் பிரச்சனையும் ஏற்படுத்தலாம். அழற்சி பிரச்சினைகள், மருந்துகள் ஏதேனும் எடுத்துக்கொள்பவர்களுக்கு அது எதிர்வினை ஆற்றக்கூடும். கர்ப்ப காலத்தில் கொய்யா இலைகளை எடுப்பதை தவிர்ப்பது அல்லது மருத்துவ ஆலோசனை இல்லாமல் எடுக்க வேண்டாம். கொய்யா இலை டீ தயார் செய்வது எப்படி? தேவையான பொருள்கள்: கொய்யா இலை 4, தண்ணீர் 2 கப், தேன் 1 ஸ்பூன், எலுமிச்சை சாறு 1 ஸ்பூன். செய்முறை: 2 கப் தண்ணீரை நன்கு கொதிக்கவிட்டு அதில் கொய்யா இலைகளை கிள்ளிப் போட்டு நன்கு கொதிக்க விடுங்கள். கொய்யா இலையின் முழு சாறும் இறங்கியதும் அடுப்பை அணைத்துவிட்டு குடிக்கும் சூட்டுக்கு வந்ததும் அதில் எலுமிச்சை சாறும் தேனும் கலந்து குடிக்கலாம். தலைமுடிக்கு கொய்யா இலை டோனர் தயார் செய்வது எப்படி?
தேவையான பொருள்கள்: தண்ணீர் 2 கப், கொய்யா இலைகள் ஒரு கைப்பிடி. செய்முறை: ஹேர் டோனர் செய்வதற்கு ஃப்ரெஷ்ஷான கொய்யா இலைகளையோ அல்லது காய்ந்த இலைகளையோ பயன்படுத்தலாம். தண்ணீரை நன்கு கொதிக்கவிட்டு அதில் கொய்யா இலைகளைச் சேர்த்து நன்கு கொதிக்க விட வேண்டும். நன்கு கொதித்து அதன் நிறம் நன்கு மாறியதும் அடுப்பை அணைத்துவிட்டு ஆறவிடுங்கள். நன்கு ஆறியதும் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி முடியின் வேர்க்கால்கள் முதல் நுனி வரை ஸ்ப்ரே செய்து நன்கு விரல்களால் மசாஜ் செய்துவிட்டு 20 நிமிடங்கள் கழித்து முடியை அலசிக் கொள்ளலாம். கொய்யா இலை துவையல் செய்வது எப்படி? தேவையான பொருள்கள்: கொய்யா தளிர் இலைகள் ஒரு கைப்பிடி, உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், புளி சிறிது, உப்பு தேவையான அளவு, காய்ந்த மிளகாய் 4, தேங்காய் துருவல் 4 முதல் 5 ஸ்பூன், கறிவேப்பிலை ஒரு கொத்து, சின்ன வெங்காயம் சிறிது 5, பூண்டு பற்கள் 5, சீரகம் அரை ஸ்பூன். செய்முறை: ஒரு கடாயை அடுப்பில் அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு ஆகியவற்றை சேர்த்து பொன்னிறமாக வைத்துக் கொள்ளவும். அதோடு கறிவேப்பிலை, காய்ந்த மிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம் ஆகியவற்றைச் சேர்த்து நன்கு வதக்கி எடுத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக அதில் சுத்தம் செய்து வைத்திருக்கும் கொய்யா இலைகளைச் சேர்த்து 2 நிமிடங்கள் நன்கு வதக்கி விடுங்கள். பிறகு அடுப்பை அணைத்துவிட்டு அதே சூட்டில் தேங்காய் துருவலைச் சேர்த்து நன்கு வதக்கி விடுங்கள். நன்கு ஆறியதும் மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொரகொரப்பாக அரைத்து எடுத்தால் சுவையான கொய்யா இலை துவையல் ரெடி. இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கும் தகவல்களுக்கும் பெரிதும் உதவும். உங்கள் ஆதரவு மிகவும் முக்கியம். தயவு செய்து welcome powder சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.